Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி நம்ம க்ரோஷெட் சேனலில் ஒரு ஷோல்டர் நெட் பேக் போடுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பார்த்திங்கன்னா ரெண்டு கலர்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு சாண்டில் கலரும் ஒரு ப்ரௌன் கலரும் எடுத்திருக்கேன். இப்போ அது எப்படி போடுறதுங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிக்னஸ்க்கு சொல்லிக்கணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம எப்படி பேசிக் மட்டும்தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேஸ் போடுறதுக்கு ப்ரௌன் கலர் எடுத்திருக்கோம். எப்பவும் போடுறது ஸ்லிப் நாட்டு தான். ஸ்லிப் not போட்டு அதில் ஒரு 33 செயின் போட போகிறோம். 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 செயின் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், 33 செயின் போட்டிருக்கோம். நம்ம இந்த 33 செயினில் நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு இந்த செயினில் இருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம். எல்லாமே டிசி தான். ஊசி மேலே இப்படி த்ரெட் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இந்த இதில் விட்டு நம்ம வந்து ஒரே செயினில் 3 டிசி போட போகிறோம். ஒரே செயினில் 3 டிசி, 2 போட்டாச்சு, 3 டிசி, 3 டிசி போட்டுட்டு பாருங்க இப்படி போட்டாச்சு. ஒரு செயின், ஒரு செயின் இப்படி போடுங்க. திருப்பி இங்கே பார்த்தீங்கன்னா 3 நாட் விட்டணும். 1 2 3 விட்டுட்டு நாலாவது செயின்லேருந்து 2 3 நாலாவது செயினில் 3 செயின் விட்டுறணும். 1 1 2 3 விட்டு நாலாவது செயினில் திருப்பி 3 டிசி போட போகிறோம். பாருங்க, இந்த ஒரு செயின்லேயே 3 டிசி போட போகிறோம். 2 போடுறோம்.
2, இப்போ 3 போட்டாச்சு. இப்போ திருப்பி 1 2 3 விட்டுட்டு நாலாவதுல பாருங்கள், 1 2 3 விட்டுட்டு நாலாவதுல 1 2, திருப்பி அதே மாதிரி 3 டிசி, ஒரு செயின் 3 டிசி, ஒரு செயின் 3 டிசி, ஒரே இதுக்குள்ளே 3 டிசி போட்டோமா. இப்போ ஒரு செயின் போட்டுக்கோங்க. செயின் போட்டுட்டு எகைன் அதே இதை 1 2 3 விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரோ ஃபுல்லும் இதே தான் ஸ்டிச்சு. நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்கு வேண்டி போட்டுட்ருக்கேன். 3 டிசி போட்டாச்சா? 3 டிசி போட்டேன்னு ஒரு செயின். இப்போ இந்த ரோ ஃபுல்லும் நம்ம இப்படி தான் இது ஃபுல்லும் இந்த செயின் ஃபுல்லாக 3 செயின் விட்டு விட்டு எண்டு வரைக்கும் இப்படி போட்டு முடிங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபினிஷிங் கார்னர் வந்துட்டோம். இந்த கார்னர் வந்தோன்னே நீங்கள் என்ன பண்ணணுன்னா 3 செயின் போடணும். 1 2 3, 3 செயின் போட்டு இதே ஸ்டிச்சில் 3 டிசி போடணும். புரிஞ்சுங்களா? இப்போ இந்த கார்னர் முடிச்சிட்டோம். 3 செயின் போட்டிருக்கோம். இங்கே வந்து 3 செயின் போட்டு 3 டிசி அதே ஒரே இதுக்குள்ளே தான். 1 2 3 போட்டாச்சா? இப்போ நீங்கள் எகைன் என்ன பண்ணால் திருப்பி 3 செயின் 3 செயின் பாருங்கள். இந்த கார்னர் இது முடிக்கிறதுல வந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல திருப்பி 3 செயின் போட்டு நம்ம வந்து 3 டிசி ஒரே ஸ்டிச்சுக்குள்ளே தான் போட்டிருக்கோம். சரிங்களா? இன்னும் ரெண்டாவது டிசி போட்டாச்சு. இப்போ மூணாவது டிசி. புரிஞ்சுதா? இந்த கார்னர் பார்த்திங்களா? 3 டிசி போட்டு திருப்பியிருக்கேன் இந்த இடத்துல. இப்போ எகைன் ஒரு செயின் போட்டுக்கோங்க. ஒரு செயின் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு நிமிஷம். இந்த கார்னரில் மட்டும் நம்ம 3 3 செயின் போட்டு ஒரே நெட்குள்ளே தான் இது அத்தனையும் போட்டிருக்கோம். இப்போ இந்த இடத்துல ஒரு செயின் போட்டு இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி 3 போட்டிருப்போம்ல அந்த சைடு, அதோட சென்டரில் போட்டு 3 செயின். இது வந்து பேஸு. இது போட்டுட்டிங்கன்னா அப்புறம் ஒரே மாதிரி ஸ்டிச்சு தான் வரும் உங்களுக்கு. அதே இதுக்குள்ளே 3 டிசி போடுறோம். இப்போ ரெண்டாவது டிசி போட்டேன், மூணாவது டிசி போடுறேன். பார்த்தீங்களா, மூணாவது டிசி போட்டு ஒரு செயின். பாருங்கள் எதுக்குள்ளே விடுறேன்னா இப்போ நம்ம இங்கே 3 போட்டுக்கொள்ள இந்த இதுக்குள்ளே தான் போடுறேன், இந்த ஸ்டிச்சுக்குள்ளே தான் போடுறேன். சரியா போடுறேன். போட்டுட்டு ஒரு செயின். எகெயின் எங்கே போடுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த 3 டிசி போட்டுக்கூட இது சென்டரில் தான் நம்ம போடுவோம். இது பேஸு, இது நல்லா போட்டிங்கன்னா தான் அடுத்தது போட முடியும். பாருங்கள் எப்பவும் இதுக்கெல்லாம் ஒரே செயின் தான் போட்டுட்டு போட்டுச்சு பார்த்தீங்களா. இப்போ எகைன் ஒரு செயின். இது ஃபுல்லும் பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணால் திருப்பி ஒரு செயின் இந்த சென்டர் இதில் தான் பார்த்துக்குங்க. அந்த 3 டிசி போட்டதோட சென்டர்ஸ் இதில் தான் நம்ம போட்டு ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கோம், வேறு எங்கேயும் போகல. ஒரு செயின் எகைன் திருப்பி இங்கே முடிக்க போகிற பேஸு. ஒரு செயின் திருப்பி எகைன் இங்கே வந்துட்டோம். அந்த ஆரம்பித்த இடத்துக்கு வந்துட்டோம்.
ஒரு செயின் போட்டாச்சா? பார்த்திங்கன்னா இங்கே ஆல்ரெடி ஒரு 3 போட்டிருக்கோம் நம்ம. இப்போ திருப்பி இதுலேயே தான் நம்ம வந்து ஒரு செயின் போட்டாச்சு, இங்கேயே தான் போட போகிறோம். ஏன்னா 1 2 இந்த கார்னர் வரும்போது மட்டும் 3 டிசி போட்டு செயின் போடணும், 3 செயின் போடணும். இப்போ பாருங்கள், இந்த கார்னரில் ஒரு 3 இது போட்டோமா, 1 2 3, 3 டிசி போட்டுக்கோங்க. திருப்பி எகைன் அதுலேயே விடுங்க, அதே ஸ்டிச்சுக்குள்ளே தான் விடணும். எப்படி அந்த சைடு போட்டோமோ அதே தான் சேம் இது. இப்போ 3 டிசி போட்டாச்சா, 3 செயின் போடுங்க. 3 செயின் போட்டு 3 செயின் போட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நாட் போட்டு இப்படி பிடிக்கணும். பாருங்கள், பேஸ் இது இப்படி முடிக்கணும். பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் இதே மாதிரி தான் நம்ம முடிச்சிருப்போம். பாருங்கள், 3 செயின் போட்டிருப்போம். அதே மாதிரி இங்கேயும் பார்த்திங்கன்னா சென்ட்ரு இது இருக்கும், ரெண்டு பக்கமும் 3 செயின் இருக்கும். இப்போ இதுதான் பேஸு. இன்றைக்கி கிளாஸில் இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாளைக்கு இது எப்படி மேலே கொண்டு போகலாங்கிறத பற்றி பார்ப்போம்.